ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த 6 எபிசோடின் மூலமாக நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை தெளிவாக நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு 7வது நாள் பாஸ்டர் என்ன சொல்ல போகிறாரோ, எப்படி நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல போகிறாரோ அப்படின்னு நீங்கள் ஆவலோடு இருக்கிறது எனக்கு புரியுது. மறுபடியும் அந்த 6ஐயும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். முதலாவது, நாம் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள். ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டதினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனோடு உடன்படிக்கை செய்தபடினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனால் பாதுகாக்கப்பட்டபடினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனால் வழிநடத்தப்பட்டபடினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனால் பராமரிக்கப்பட்டபடியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனுடைய வேலையை செய்தபடியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு கடைசியாக மிக முக்கியமாக ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது உண்மைதான், வனாந்தரத்தில் கொண்டு போவது உண்மைதான். ஆனால் எங்கே கொண்டு போகிறார்? அவர்களுக்கென்று நியமித்த ஒரு கானான் தேசத்துக்கு கர்த்தர் அழைத்து கொண்டு போகிறார். ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து நான் இதை உங்களுக்கு சொல்லி விளக்க முடியாது. பல புத்தகங்களில் இருக்கிற, வேத புத்தகத்தில் இருக்கிற பல புத்தகங்களில் இருக்கிற வசனங்களை எடுத்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். பரம கானானை நோக்கி அவர்கள் பிரயாணம் பண்ணுகிறார்கள். தங்களுடைய சுய தேசத்தை நோக்கி தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குகிறார்கள். அவர்களுக்கென்று தேவன் நியமித்த ஒரு இடம். இந்த பூமியிலே அவர்களுக்கென்று நியமித்த இடமும் உண்டு, பரலோகத்திலும் நியமித்த இடமும் உண்டு. எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலிருந்து சில காரியங்களை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து, இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்தில் அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே. அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. இந்த 7 ஜாதிகள் குடியிருந்த கானான் தேசத்தில் இவர்களை கொண்டு போக போகிறார். இது இவர்களுக்கென்று சொந்தமாக கர்த்தர் கொடுக்க போகிறார்.
ஆபிரகாம் கல்தேயருடைய தேசத்தை சார்ந்தவர். அங்கிருந்து ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்து பல தேசங்களில் பரதேசியை போல சஞ்சரிக்க வைத்தார். ஆனால் அவருக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டார், இந்த கானான் தேசத்தை நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் உன் சந்ததியின் சந்ததிகளுக்கும் கொடுக்க போகிறேன், இதுதான் உனக்கு சொந்த பூமி என்று சொல்லிவிட்டார். ஆனால் அதை அவர் சுதந்திரிக்கவில்லை. ஆபிரகாமுக்கு எங்க போனாலும் அவருக்கு ஒரு எண்ணம் வரும், எனக்குன்னு ஒரு சொந்த தேசத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நான் எங்க சஞ்சரித்தாலும் அந்த தேசத்துக்கு தான் போவேன். ஆனால் அதை அவர் சுதந்திரிக்கவில்லை. ஈசாக்கு சுதந்திரித்தாரா? இல்லை. கண்டார், சுதந்திரிக்கவில்லை. ஆனால் தூரத்தில் கண்டு விசுவாசத்தில் அணைத்து கொண்டார்கள். இது ரெண்டுக்கும் ஒப்புமை, கானான் தேசத்துக்கும் பரம கானான் தேசத்துக்கும். இப்ப யாக்கோபும் பல இடங்களிலே சஞ்சரித்தார். இப்ப யாக்கோபின் சந்ததி தான் எகிப்திலே அடிமைத்தனத்தில் இருந்து விட்டார்கள். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த சுய தேசத்தை நாடி அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? என்னதான் வனாந்தரத்தில் போனாலும், என்னதான் வெயில் கஷ்டம் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கென்று ஒரு இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார், எங்களுக்குரிய சுய தேசத்தை நாடி போகிறோம் என்கிற சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, இவர்கள் ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தெரியுமா? இவர்கள் வனாந்தரத்தில் சஞ்சரிக்கிறவர்கள் அல்ல, இவர்களுக்கென்று தேவன் வாக்கு பண்ணின தேசத்தை சுதந்திரிக்கிறவர்கள். அதனால்தான் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்தியாவில் இருக்கிறவர்கள் இந்தியர்கள், இது என்னுடைய நாடு என்று சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற பிரஜைகள் எல்லாம் இது என்னுடைய நாடு என்று சொல்லுகிறோம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் நம்ம கொஞ்ச நாட்களில் சாக போகிறோம். இது நாம் தற்காலிகமாக குடியிருக்கிற வீடு. ஆனால் நிரந்தரமாய் நாம் குடியிருப்பதற்கு பரலோகத்தை தேவன் நமக்கென்று வைத்திருக்கிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் இன்னும் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அன்பானவர்களே, 26ஆம் வசனம், எபிரேயர் 11:26, இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். ஸோ அவன் கம்பேர் பண்றான், ஆண்டவருக்காக பாடுபடுறது மேன்மை, எகிப்தில் உள்ள பொக்கிஷம் மேன்மை இல்லைன்னு. இதை பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்கும் பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதத்துக்கும் ஒப்பிட்டு நாம் பார்க்க வேண்டும். பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது சொல்கிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து இரட்சகர் வர காத்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்தோடு என்னுடைய வாழ்க்கை முடிவது கிடையாது. எனக்கு 7 பிறவி இருக்குன்னு இவ்வுலக மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் நமக்கு இருக்கிற நம்பிக்கை என்ன தெரியுமா? ஒரே நம்பிக்கை, இன்று மரித்தா என் இரட்சகருடைய பாதத்தில் போய் சேர்வேன், அவருடைய ராஜ்யத்துக்கு நான் போய் சேர்வேன் என்கிற ஒரு சந்தோஷம். ஆம், உலக மக்களை விட நாம் ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தெரியுமா? நமக்கென்று ஒரு சொந்த தேசம் இருக்கிறது. இப்போ நம்ம நாட்டை எடுத்துக்கொள்ளுங்க. கிறிஸ்தவங்கள்லாம் அமெரிக்காவுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அமெரிக்கா நம்ம சொந்த தேசமா? இல்லை. மாம்சத்தின்படி இந்த இந்தியா தான் நம்முடைய சொந்த தேசம். இந்தியாவில் தான் பிறந்திருக்கிறோம் நாம் தமிழர்கள்.
ஆனால் மத ரீதியிலே உலகம் நம்மை வேறு பிரித்து பார்த்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு போங்கள் என்று சொல்கிறார்கள். அமெரிக்கா எந்த நாடு? இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாடு. அது கிறிஸ்தவ நாடு அல்ல. ஒரு காலத்தில் அதுவும் பல பாவங்களில் இயேசு இல்லாமல் பல வழிபாடுகளில் இருந்த நாடு. ஐரோப்பாவில் இருக்கிற அத்தனை நாடுகளும் ஒரு காலத்தில் விக்கிரக ஆராதனை செய்த நாடுகள் தான். இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை கேட்டு அவர்கள் மாறினார்கள். இப்ப நம்மள அமெரிக்காவுக்கு போகணும்னு சொன்னா அமெரிக்கா நமக்கு விசா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப எந்த நாட்டுக்கு போவது? இதுக்கு தான் ஆண்டவர் சொன்னாரு, உலகமெங்கிலும் பல நாடுகளில் இருக்கிறவர்கள் என்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்கென்று நான் அவர்களுக்கென்று ஒரு சுய தேசத்தை வைத்திருக்கேன். இப்ப புரியுதா உங்களுக்கு? பூமியிலே நாம் பரதேசிகள். அதனாலதான் பேதுரு எழுதுகிறாரு, தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது. யாராவது உங்களை பார்த்து டேய் பரதேசி பயலே அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோபம் வரும். ஆனால் உண்மை என்னன்னா, பைபிள் நம்மளை பார்த்து சொல்லுது, பூமியிலே நாம் பரதேசி. பரம தேசத்தை நோக்கி நம்முடைய பிரயாணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு விதங்களிலே நாம் பரலோகத்துக்கு போக முடியும். ஒன்று, ஆண்டவர் சீக்கிரம் வருவேன் என்று சொன்னார். யோவான் 14ஆம் அதிகாரத்தில், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என் பிதாவினுடைய வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாவிட்டால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் போய் உங்களுக்காக, அதாவது என்னை பின்பற்றுறவங்களுக்காக, பழைய ஏற்பாட்டில் இருந்த பரிசுத்தவான்களுக்கெல்லாம் ஒரு இடத்தை அவர் உண்டாக்கி இருக்காரு. ஆனால் என்னுடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போறேன். அது என்ன ஏதுங்கிறத நம்ம ஆழமாக திங்க் பண்ண வேணாம், அங்கே போய் பார்த்துக்குருவோம். அதில் உள்ளே போனோம்னா நிறைய கற்பனை கதைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிற மாதிரி அது வேண்டாம் நமக்கு. ஆனால் நமக்கு ஒரு இடம் இருக்குது. இயேசு சொல்றார், உங்களுக்காக, சீஷர்களை பார்த்து சொல்றார், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ண பின்பு நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னார். அப்போ என்ன அர்த்தம்? இந்த உலகம் நம்மளை விரட்டுது, உன் சொந்த தேசத்துக்கு போ, அமெரிக்கா போ, அங்கே போ, அங்கே போன்னு. நம்ம பவுலோட சேர்ந்து நம்மளும் சொல்லணும், எங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கு. கொல்றாங்க, அடிக்கிறாங்க, கொலை செய்கிறாங்க. எங்கே அனுப்புகிறாங்க? நம்ம சொந்த தேசத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்போ நமக்காக ஒரு ஸ்தலத்தை இயேசு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். பூமியில் வாழ்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணம் இருக்க வேண்டும், நான் இவ்வுலகத்துக்குரியவன் அல்ல, இந்த பூமியோடு என்னுடைய வாழ்க்கை முடிய போவது கிடையாது. இந்த சரீரம் பூமியில அழிந்தாலும் என்னுடைய ஆத்துமா, மீட்கப்பட்ட ஆத்துமா கர்த்தரோடு கோடி கோடி வருஷமாக வாழப்போகிறது என்கிற உண்மையை அறிந்து வாழ வேண்டும். அன்பானவர்களே, சரீர மரணம் எல்லாருக்கும் உரியது. வியாதி வந்து மரிக்கலாம், ஆக்சிடென்ட்ல மரிக்கலாம், மூப்பு வந்து மரிக்கலாம், பல விதங்கள்ல மரிக்கலாம். அது இந்த சரீரத்தில் இருக்கிற ஆன்மா வெளியேறுவதற்குரிய ஒரு சம்பவம் தான் மரணம். ஆனால் ஆத்மாவுக்கு மரணம் கிடையாதே, அது தேவனிடத்தில் போய் சேருகிறது அல்லவா? ஆம், நாம் மோட்ச பிரயாணிகள். ஜான் பனியன் என்பவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார், மோட்ச பிரயாணிகள் என்று. எவ்வளோ அருமையான புத்தகம் தெரியுமா? நாம் அந்த மோட்ச பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். அந்த ஸ்தலத்தில் போய் சேருகிற வரைக்கும் பாடுகள் உண்டு, நிந்தைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு. சுய தேசத்தை நாடி போகிறோம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அநேகம் பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு போய் சேர்க்க போகிறார். நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நாம் போய் சேர்க்கப்பட போகிறோம். முகமுகமாய் ஆண்டவரை பார்க்க போகிறோம். நமக்கென்று ஒரு தேசம் உண்டு.
இயேசு இப்பொழுது நமக்காக ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். சீக்கிரத்திலே அங்கே இருந்து வரப்போகிறார். அன்பானவர்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் ஒரு பரதேசியை போல சஞ்சரிச்சாங்க. ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கென்று ஒரு தேசத்தை ஆயத்தப்படுத்தி அவர்களை கொண்டு போறார். இப்போ பரதேசி மாதிரி தெரியலாம், ஆனால் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தை இந்த ஜனங்கள் அனுபவிக்க போகிறார்கள். எனவே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பிலேயாமுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. இந்த வனாந்தரத்தில் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு சொல்லி செங்கடல் வழியாக வந்த ஜனங்கள் வனாந்தரத்தில் குடியிருக்கிறாங்க, ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க. இவங்களை போய் ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறாரேன்னு அவனுக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கும். அந்த சந்தேகத்தை இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் நிவர்த்தி செய்து வைக்கிறார். இந்த 7 விதமான பூரணமான ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கிறபடினால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சம்பவமும் ஆண்டவருடைய வருகையை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. உலகத்தில் நடக்கிற காரியங்களை 2 கண்களில் பார்க்கணும். என்ன பாஸ்டர், 2 கண்ணில் தானே பார்க்குறோம், ஒத்த கண்ணை மூடிட்டு நாங்கள் ஒத்த கண்ணில் பார்க்கறது இல்லையேன்னு நீங்கள் சொல்கிறது அல்லது நினைக்கிறது எனக்கு புரியுது. 2 கண்களில் பார்க்க வேண்டும் என்றால் 2 விதமான கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். பரலோகம் பார்க்கிற கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும், உலகத்தின் பார்வையிலும் பார்க்க வேண்டும். இப்போ அந்த கொரோனாவை எடுத்துக்கொள்ளுங்க. உலகம் பார்க்கிற பார்வை என்ன? இது சீக்கிரத்தில் முடியணும், நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணணும், சீக்கிரத்தில் முடியும், சீக்கிரத்தில் முடியும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்ண முடியும்? நாம் ஒரு பார்வையிலே அதை பார்க்கிறோம். பரிதாபத்தின் பார்வையிலே, அன்பின் பார்வையிலே, ஜனங்கள் மேல் இருக்கிறதான அந்த அந்த இரக்கத்தின் பார்வையிலே ஒரு பார்வை. ஆண்டவரிடத்தில் அழுகிறோம், ஜெபிக்கிறோம். நானும் அழுது ஜெபிக்கிறேன், டெய்லி அழுது ஜெபிக்கிறேன், இந்த கொரோனா நிற்கணும்னு சொல்லி. இது உலகத்தின் பார்வை, இரக்கத்தின் பார்வை. உலக மக்களெல்லாம் அப்படித்தான் பிரார்த்திக்கிறார்கள். எந்த தெய்வத்திட்ட அவங்க பிரார்த்தித்தாலும் அவங்க எதை தெய்வம் என்று நம்புகிறார்களோ அதனிடத்தில் என்ன பிரார்த்திக்கிறாங்க? கொரோனா நிற்கணும்னு ஜெபம் பண்றாங்க. அதைத்தான் நம்மளும் ஜெபம் பண்றோம். இது உலகத்தின் கண்ணோட்டம். ஒரு ஆபத்து இந்த தேசத்திலிருந்து நின்று போக வேண்டும், உலகம் எங்கிலும் இது நிற்க வேண்டும். இது உலகத்தினுடைய கண்ணோட்டம். ஆனால் இன்னொரு கண்ணோட்டம் இருக்கிறது, பரலோகத்தின் கண்ணோட்டம். ஏன் இதை தேவன் அனுப்பினார்? இது தேவன் அனுப்பினால் இதற்கு ஒரு நோக்கம் இருக்கும். தேவனே இதை செய்யும் பொழுது எவ்வளவு அழுது ஜெபம் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. அவர் எதற்காக அனுப்பினாரோ அந்த திட்டம் நிறைவேறின பின்புதான் இது ஓய்ந்து தீரும். இது இன்னொரு கண்ணோட்டம். இதை நம்ம வெளியே சொன்னோம்னா அக்கறை இல்லாதவங்க, விசுவாசம் இல்லாதவங்க, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொன்னேன், 2 கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். உம்முடைய வழிகளில் உம்மை சிந்திக்கிறவர்களை நீர் சந்திக்கிறீர் என்று ஏசாயா சொல்லுகிறார். ஒரு காரியத்தை இந்த வேதம் சொல்லுகிற பார்வையிலே நாம் பார்க்க வேண்டும். பைபிள் கண்ணோட்டத்தில் கடைசி நாட்களில் ஆண்டவர் இப்படி தான் நடக்கும்னு சொன்னார். பூமியில குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரம் எங்கும் வரப்போகிற ஆபத்துக்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன். ஆண்டவர் அன்னைக்கு எழுதி வச்சிட்டார், இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. பல ஆபத்துகள் இந்த பூமிக்கு வரும், பல நோய்கள் வரும், கொள்ளை நோய் வரும், பூமி அதிர்ச்சிகள் வரும், பஞ்சங்கள் வரும், கலவரங்கள் வரும். இனி கலவரங்கள் வரும்.
வரணுங்கிறது நம்ம ஆசை இல்லை, ஆனால் பைபிள் படி வரும். பஞ்சம் வரும், வேலையில்லா திண்டாட்டம் நடக்கும், திருட்டு அதிகமாகும். இதெல்லாம் பைபிளில் போட்டிருக்கு, பைபிளில் போட்டிருக்கதான் நடக்குது. ஸோ இந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கும்போது என்ன செய்யணும்? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் நிறைவேற ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆபத்தில் இந்த ஜனங்கள்லாம் தப்பும்படி அவர்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். நான் நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி என்ன நடக்கணுமோ அது நடக்கும். நீங்கள் என்ன ஜெபம் பண்ணி அதை தடுக்க முடியாது. உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், உங்களை சார்ந்தவர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். நோவா உத்தமனாய் வாழ்ந்தான், ஆண்டவருக்கு முன்பாக நீதிமானாய் காணப்பட்டான், அவனுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. லோத்து நீதிமானாய் வாழ்ந்தான், அவனுடைய குடும்பத்தை ஆண்டவர் பாதுகாத்தார். அதே போல உங்களுடைய விசுவாசத்தினால மற்றவங்களை நீங்கள் பாதுகாக்கலாம். ஆனால் அவர்கள் தேவனை நம்ப வேண்டும். தேவன் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். நாம் பரலோகவாசிகள், பரலோகத்துக்கு போக போகிறோம். கொரோனா வரவே வராதுங்கிறது என்னுடைய விசுவாசம். அப்படி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேங்கிறது இன்னொரு விசுவாசம். ஏன் தெரியுமா? நான் என் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவேன். இந்த ரெண்டு கோணங்களில் பார்க்கணும். ஏன்னா நித்திய நோக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் பயம் இல்லாமல் வாழ்வாங்க. இந்த பூமிக்காகவே வாழ்கிறவங்க பயப்படுவாங்க, ஐயோ என்ன ஆக போதோ, ஏதாக போதோன்ட்டு. நம்ம ஆண்டவரை போய் பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன் தெரியுமா? உங்களுக்கென்று ஒரு சுய தேசம் இருக்கிறது. அதை நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த கைவேலை அல்லாத, தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு நமக்கு பரலோகத்தில் இருக்கிறது. நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதோடு கூட இந்த செய்தி முடிகிறது. அடுத்து வேறு தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் போதகர் Jebaraja உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்காய் தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன். விடைபெறுகிறேன் என்றால் இதோட முடிஞ்சு போல, இந்த எபிசோடு முடிஞ்சிருக்கு. அடுத்து வேறு தலைப்பில் நாம் சந்திப்போம். God bless you. ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இந்த கடைசி எபிசோடை பார்த்த உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த பூமி எங்கள் சொந்தம் அல்ல. இந்த தேகம் அழியும் கூடாரம். இந்த பூமிக்குரிய மேனியை களைந்து போட்டு வானத்துக்குரிய மேனியை அணிந்து கொள்ளும்படியாக நாங்கள் சீக்கிரம் வரப்போகிறோம். நீரும் எங்களை அழைத்து செல்லும்படி சீக்கிரமாய் வரப்போகிறேன். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் தத்தளிக்கிறவர்கள் போல, திசை தெரியாமல் அலைகிறவர்கள் போல காணப்பட்டாலும் சுய தேசத்தை நாடி போகிறவர்கள். எனவே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போகிறபடியால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதை பார்க்கலும் மேன்மையான தேசத்தை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த உண்மையை உணர்ந்து உலக மதிப்பீட்டின்படி இனி தங்களை மதிப்பிடாதபடி இவ்வளவு உன்னதமான காரியங்களை செய்த தெய்வத்தினுடைய பிள்ளையாய் நான் இருக்கிறேனே, உண்மையிலேயே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாய் உம்முடைய பிள்ளைகள் வாழ உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. தொடர்ந்து இந்த சேனலில் வர செய்திகளை பாருங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.